ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் எக் தம் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா அரைச்சி நம்ம இதில் வந்து பிரியாணி செய்ய போகிறோங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ இந்த டேஸ்டியான எக் தம் பிரியாணியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டை தம் பிரியாணி செய்கிறதுக்காக நான் இன்னைக்கு ஜீரக சம்பா ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம், இல்லைனா நார்மலாக செய்கிற சாப்பாட்டு அரிசிலையுமே செய்யலாம். நான் இன்னைக்கு ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸ் வந்து எடுத்திருக்கேங்க. அளவில் பார்த்தீங்கன்னா கிராம்ஸில் ஒரு 400 கிராம் அளவுக்கு அரிசி வரும். ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 15 நிமிஷம் போல் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ அரிசியை நான் ஊற வச்சுட்டேன். அரிசி ஊறி வர்றக்குள்ள நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதுலேயே 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு, இஞ்சி, வெங்காயம் எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் போல் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே 3 தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளியையும் சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இது இருக்கட்டும், நல்லா ஆறி வரட்டும். இப்போ அதே பேனில் நம்ம முட்டையை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு 5 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம வேக வச்சிருக்கிற முட்டையை ஒவ்வொன்றையும் இந்த மாதிரி கீரல் போட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா முட்டையையும் நான் கீரல் போட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டேன். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே வறுத்து விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டிங்கன்னா முட்டையோட மேல் தோலெல்லாம் பார்த்தீங்கன்னா லப்பர் மாதிரி ஆகிடும். அதனால ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு 5 நிமிஷம் போலவே நல்லா வறுத்து விட்டுட்டேன். இந்த மாதிரி முட்டையை வறுத்துட்டு நம்ம பிரியாணியோட சேர்க்கறனால உப்பு காரம்லாம் இறங்கி டேஸ்ட் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ முட்டையை நல்லா வறுத்துட்டேன். இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியோடவே ஒரு 3 பச்சை மிளகாயையும் சேர்த்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மசால் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். பிரியாணி செய்யறதுக்காக நான் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். 3 பெரிய வெங்காயத்தை நீளமாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா கோல்டன் கலர் வர மாதிரி வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயத்தை எந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம பிரியாணியோட சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி நம்ம போட்டிருந்த வெங்காயம் நல்லா பாதி ஆகி கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் இதோடவே 2 பிரியாணி இலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கிறேன். 6-7 கிராம்பு சேர்த்துக்கலாம். 2 பட்டை, 3 ஏலக்காய், சின்னதாக ஜாவித்திரி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். மிளகா பொடி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ மசாலோடவே நம்ம பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இதோடவே ஒரு கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். ஒரு கை அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாம். மல்லி புதினாவையும் சேர்த்து நல்லா மசாலோட கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நான் 2 கிளாஸ் அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸ் வந்து ஊற வச்சிருக்கேன். அதுக்கு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸுங்கிற மாதிரி தண்ணி வந்து சேர்த்துணுங்க, அப்பதான் சரியா இருக்கும். இப்போ 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். தண்ணி நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை வடிச்சிட்டு சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்க, தண்ணி வந்து ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமிங்கில் நம்ம அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி எக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு பிரியாணி குழஞ்ச மாதிரி ஆயிடும். இப்போ அரிசியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிட்ருக்கு. இடையில இடையில நல்லா கலந்து கலந்து விட்டுக்குவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு.
இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் நான் மூடி வச்சுருந்தேன். நடுவில் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மெதுவாக கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே தம் போட்டுக்கலாங்க. நான் ஒரு தோசைக்கல் மேலே தம் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம பிரியாணி பாத்திரத்தை தோசைக்கல் மேலே வச்சாச்சு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சிருக்கிற முட்டையை அப்படியே மேலே வந்து வச்சு விட்டுறலாம். இப்போ முட்டையையும் சேர்த்துட்டேன். மேலே கொஞ்சமாக புதினா தழை வந்து தூவி விட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் மேலால் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கடைசியாக மேலே வந்து நெய் சேர்த்துட்டு நம்ம தம் போடுறனால நம்ம பிரியாணி நல்லா வாசமாகவும் இருக்கும், நெய் மணத்தோட சூப்பர் டேஸ்டாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் போல அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்ல விட்டுறலாம். நம்ம அரிசி பார்த்தீங்கன்னா முக்கா வேக்காடு ஆல்ரெடி வெந்துருச்சு. இன்னும் ஒரு கா வேக்காடு மட்டும்தான் வேகணும். இப்போ தம் போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் விட்டாலே போதும். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே தம் போட்டிருந்தேன். மேலே வெயிட் எல்லாம் நான் எதுவும் வைக்கல, அப்படியே மூடி மட்டும்தான் போட்டு வச்சிருந்தேன். நீங்கள் வெயிட் வைக்கிறதுனால வச்சுக்கலாம். நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்மளோட எக் தம் பிரியாணி. இதே ஸ்டைலில் நீங்கள் சிக்கன் பிரியாணியும் ட்ரை பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான மெத்தடு. மசாலா அரைச்சி எக் தம் பிரியாணி சூப்பர் டேஸ்ட்டில் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பாடு பாருங்கள், கொஞ்சம் கூட குலையாமல் நல்லா உதிரி உதிரியாக நம்ம ஜீரக சம்பா ரைஸில் எக் தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். குழந்தைங்களும் பெரியவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு டைம் மசாலா அரைச்சி விட்ட எக் தம் பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.